நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேலேருந்து மற்ற கட்சிகள்லேருந்து முக்கியமான மக்கள் செல்வாக்கு மிக்கவங்க, பண செல்வாக்கும் மிக்கவங்க இதுக்குள்ள வந்தாங்கன்னா, கூட்டணிக்கு வந்தாங்கன்னா அதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் கூட ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரவே இல்லை. இவர் என்னென்னவோ சொல்லி பார்த்துட்டாரு. ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, யார் வரீங்க யார் வரீங்க, திருமாய்யா திருமையா வாங்க ஐயா வாங்க, நீங்க வந்தீங்கன்னா மொத்த செதறு தேங்காய் ஐயா, முடிச்சு போடலாம் எல்லாத்தையும் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவரை என்னென்னவோ பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாரு. அவரு நான்லாம் அரசியல் எவ்வளோ பார்த்தது தம்பி, பார்த்துக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பதவிக்கோ சீட்டுக்கோ நோட்டுக்கோ இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. தமிழ்நாடை வந்து எந்த வகையிலையும் வந்து சனாதன சக்தி கிட்ட விட்டுறக்கூடாது, எனக்கு ஜனநாயகம் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம், தமிழ்நாடு தான் முக்கியம், அவங்களுடைய சித்தாந்தம் தான் முக்கியம், அதுக்காக நான் வந்து எத்தனை இழந்தாலுமே நான் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இன்னும் சொல்ல போனால் கட்சியை கூட கலைச்சிட்டு மறுபடியும் நான் வந்து தேர்தல் சாராத ஒரு அமைப்பு சார்ந்த கட்சியை நான் மாத்திக்கவே, எனக்கு மக்களுடைய போராட்டம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த மாதிரி இன்னும் மற்ற கட்சிகளெல்லாம் வந்து யாருமே வராத அவங்களோட ஒரு திட்டமிடலோட நின்றுக்கிட்டு இருக்கும்போது வேடிக்கையா இருக்கு இவங்களோட TVKனுடைய பேச்சும் வீச்சும் அப்படின்னு சொல்லும்போது பயங்கரமா இருக்கு. இதுல வேற அவர் வந்து என்னது பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து வெறும் அந்த ரசிகர் மனப்பான்மையில் இருக்கக்கூடிய தொண்டர்களை ட்ரிக்கர் பண்ணக்கூடிய ஒரு வேலை மட்டும்தான், ஸ்டிமுலேட் பண்ணி அவங்கள வந்து உசுப்பேத்தி ரணகலமாக்குற ஒரு வேலை மட்டும்தான். அது மட்டும் பாருங்களேன், அதுல வந்து இது வந்து மக்கள் சந்திப்பே கிடையாதுங்க, நிர்வாகிகள் சந்திப்பு மாதிரி தான் இருக்கு, தொண்டர்கள் சந்திப்பு கூட கிடையாது. செலக்டிவா இவ்வளவு பேர் தான் வரணும் அப்படின்னு இந்த பக்கமா கல்யாணத்துக்கு வந்து இல்லை மகளிர் எல்லாம் இங்கே உட்காருங்க, இல்லை காலேஜில் உட்கார வைக்கிற மாதிரி ஸ்கூலில் உட்கார மாதிரி பெண்கள் எல்லாம் அந்த பக்கம் உட்காருங்க, ஆண்கள் எல்லாம் அந்த பக்கம் உட்காருங்க அப்படின்னு எல்லா கழுத்துலையும் துண்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து TVKனுடைய மெம்பராக தான் இருக்க முடியும். அதை தாண்டி பொதுமக்களெல்லாம் இல்லை. இது வந்து என்ன சொல்றாங்க, தலைப்பு மக்கள் சந்திப்புன்னு சொல்றாங்க. ஏன் முடியலையே உங்களால் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்போதான் நீங்கள் வெளியில வர போறீங்க? வெளியில வர முடியாமே நீங்கள் வந்து ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்பேர் பண்றாங்க. எம்ஜிஆர் எப்படி 77 வந்தாருன்னு என்னங்க சாதாரணமாக சொல்லிவிட்டீங்க. எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்தாருங்க. எவ்வளவு வருஷம் திமுகவில் இருந்து அவர் ஏறாத மேடைகளே கிடையாது, பேசாத பேச்சுகளே கிடையாது. அப்போ எவ்வளவெல்லாம் அவர் அரசியலா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் 1972 கட்சியை தொடங்கி 76ல அவர் வந்து முதல் முறையா முதலமைச்சர் ஆகிறாரு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய டிராவல். 76ல 77 ஆகிறாருன்னா அது எவ்வளவு பெரிய டிராவல், அது அவ்வளோ பெரிய இடைவெளி, அவ்வளோ பெரிய இது தேவைப்பட்டுச்சு அவருக்கு. அதே போல அறிஞர் அண்ணா பொசுக்குன்னு 67ல வந்து டக்குன்னு வந்து முதலமைச்சர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்றீங்க. அவரு இன்னும் பயங்கரம், இன்னும் பயங்கரம். 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அவர் நீதி கட்சியிலிருந்து தொடங்கி அங்கிருந்து போராட்டங்கள் எல்லாம் கடந்து மக்களுக்காக போராடி போராடி பல மேடைகள் பல பேச்சுகள். அவருடைய பேச்சும் உங்களோட பேச்சு ஏதாவது ஈடு இணை ஆகுமா? மலைக்கும் எனது மடுவுக்குமான ஒரு டிஃப்ரெண்ட் தான் கண்டிப்பாகவே. அவர் என்ன பேச்சு பேசுவார், எவ்வளோ ஆழமான புரிதல் தமிழ்நாடு பற்றி, தமிழ்நாடு அரசியலை பற்றி, தேசம் முழுக்க சர்வதேச அளவிலெல்லாம் கூட போய் பேசி தமிழ்நாட்டுக்கு வந்து பெருமையை சேர்த்திருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா. அவர் சந்திச்சு பல போராட்டங்களை பல மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு அதை மூலியமா மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கன்வின்ஸ் பண்ணி நம்ப வச்சு ஓகே இவங்க ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்ட ஆண்டு தான் 1967. இதை வந்து சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. எந்த வித